டோர்னமெண்டா another one first round, last first round match, most awaited match ஆயிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். VM SPARTANS VS MDAKKARAIPATTY ரெண்டு டீமும் செம்மையாக செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இபாஸ் பாய் அவங்களோட டீமு. ஸோ விஎம் ஸ்பார்டன்ஸுக்காக விளையாடுறாங்க. ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு.
அசார்னே அதானே இல்லை லோவர் போட்டிருக்காங்க.
ஸோ இந்த மேட்ச் 6 ஓவர் கொடுத்துருக்காங்க. மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம்.
லோவர் இல்லையா?
ஒன் நிமிஷம்னா சைக்கிள் இருக்குது. சரவணன் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Salem Babu. First over first one Babu to Saravana. Slow air variation, full toss தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாருங்க.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி அங்கே 4
கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். ஃபர்ஸ்ட் பாலே நல்ல ஸ்டார்ட், நல்ல ஸ்டார்ட் அப்படின்னே சொல்லலாம். இங்கே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு சரவணன்.
பந்தடித்தது நன்றி.
பாலோட செகண்ட் ஒன் திருகல் பந்து நல்லா போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி.
Leg cutter variation, first ball boundary போயிருந்தாலும் அடுத்த பால் நல்லா போட்டிருக்காரு. ஃபுல்லாக ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு சரியான விண்டுங்க, அட்டிச்சு இழுத்துட்டு போய்க்கிறதுக்கு எல்லா புள்ளியும் சேர்த்துங்க. தேர்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு, ஏமாத்து பந்து, ஸ்லோயர் நல்லா போட்டிருக்காரு எங்கள் பாபு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு பணி.
முதல் விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு மூணாவது பாலில். ஒன் ஓவர் மேட்ச் பண்ணால் எங்கள் பாண்டி பாபுவோட ஃபோர்த் ஒன். டிஃபென்ஸ் பாயிண்ட் சார் தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி அங்கே
சான்ஸ் ஃபார் டபுள் ஓடிடுறாங்களா? அங்கே சத்தி விரட்டி வந்திருக்காரு. நல்லா ஸ்டாப், சிங்கிள். பாலோட fifth one Arun on strike. First பாலே சுவிச்சுக்கிட்டு ஸ்லோ ஏர் வேரியேஷன் அதன் காரணமாக ஏமாந்துட்டாரு.
விக்கெட் நிலையில்
பேட்டில் படலை, டாட் பால். லாஸ்ட் ஒன் திருகல் பந்து தெளிவாக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி அங்கே
வச்ச ஃபீல்டருக்கு தான் பால் போயிருக்கு. சக்திமான் இருக்காரு. ஃபாஸ்ட்டாக வந்து பால் எடுக்க ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணுறாங்க, ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
1 2 ஓட்டங்கள்.
கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. ஒரு ரெண்டு ரெண்டோட ஃபர்ஸ்ட் ஓவர் எண்ட் ஆயிருக்கு. முதல் ஓவருக்கு 7 ரன் அடிச்சிருக்காங்க.
பந்துவீச்சு முனையிலே ஒயிட் கார்த்தி.
ரெண்டாவது ஓவர் படா ஒயிட் கார்த்தி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு dot ball. Second one slower variation சூப்பராக போட்டிருக்காருங்க.
நல்ல ஒரு delivery.
Magical delivery. Next one விரட்டி ஆட பார்த்தாரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி.
அம்பேர்ஸ் கால், டாட் பால் கொடுத்துருக்காங்க. Second dot ball, sorry third dot ball. பாலோட ஃபோர்த் ஒன் கட் பண்ணியிருக்காரு.
நல்ல ஒரு கெச்சா.
பவுண்டரிக்கு வாய்ப்பாக வெங்கட் ஸ்டாப் பண்ணிட்டார். பவுண்டரி போக விடாமல் ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு
அங்கே 6 இருக்காரு. 4 போக விடாமல் ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன்.
அங்கே
நல்லா ஸ்டாப், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
அடி பாயிண்ட் திசையிலே 4 ஓட்டங்கள்.
ஆப்போசிட் விண்டாக இருந்தாலும் தைரியமாக அடிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் பவர் பிளே அதன் காரணமாக ஒரு பவுண்டரி போயிருக்கீங்க.
நல்ல ஒரு மட்டை பணி.
2 ஓவருக்கு 14 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் படம் எங்கள் ஸ்ரீனி. ஃபர்ஸ்ட் ஒன் சுவிட்சிற்கான ட்ரை குயிக்கராக தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு எங்கள் ஸ்ரீனி அவரோட ஓவரை. செகண்ட் ஒன் மறிட்டு அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விண்டுக்கே இழுத்துட்டு போயிருன்னு நினைக்கிறேன்.
அங்கே எத்தனை ஓட்டங்கள்?
பவுண்டரி போயிருச்சாங்க.
4 ஓட்டங்கள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. விண்டோ ஃபேவர் ஆயிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் தாண்டிருச்சா லைனில் வச்சு கேட்சை போஸ்டாருங்க.
நல்ல ஒரு பிடி.
பெரிய டிஸ்டன்ஸு. ஸோ விண்டில் போயிடும் அப்படின்னு நினச்சேன், போகலை.
அன்புராணியின்
ஹலக் நல்ல சாட்டு தான் அருணுக்கிட்ட இருந்து. நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணா எங்கள் மாதேஷ் பால் வந்த பக்கமாக அடிச்சிருக்காரு. சுந்தர் கையிலே போயிருக்கு. Dot ball.
உங்களுக்கு ஒரு
Next one நேருக்கு நேர் பாபு கையிலே போகும். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு ஆட பார்த்தாரு. டாட் பாலாக தான் மாதிரி இருக்குது.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி.
டாட் பாலோட எங்கள் அடுத்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 19. நாலாவது ஓவர் போட எங்கள் பாபு. ஃபர்ஸ்ட் ஒன் திருகல் பந்து ஆப் கட்டர் நல்லா போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே டாட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு பாபு இந்த ஓவரை.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி. பாபு
பாலோட second one dot ball. Next one சுவிட்சுக்கான try, off cutter variation, sorry leg cutter variation, dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக வந்துச்சுன்னு சொல்லலாம். நிறைய ஸ்லோயர் போட்டார், இந்த முறை வேகமாக போட்டார், நேருக்கு நேர்.
நல்ல ஒரு பந்து வீச்சு யாக்கர் முறையில்
நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஆஃப் கட்டர் நல்லா போட்டிருக்காருன்னு சொல்லலாம்.
நல்ல ஒரு
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. ஃபீல்டர் வந்துருவார்னு நினைக்கிறேன். ஒயிட்டு கார்த்தி இருக்காரு.
திசையில் அடிக்கப்பட்ட பந்து நல்ல பந்தை நடுவே
ரெடியாக இருக்கக்கூடிய ஃபீல்டர் எப்போவுமே ஒரு சிங்கிள். 4 ஓவருக்கு 21. போன ஓவர் போட்ட பாபு எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு. 2 ரனுக்கு நல்லா போட்டிருக்காரு. ஃபிஃப்த் ஓவர் போட கல்லல் கார்த்தி குயிக்காக டெலிவரி காலில் பட்டு தான் போயிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு வீரர்கள்.
ஒரு சிங்கிள் அலோவ் பண்ணிட்டாங்க. பாலோட second one Madhesh on strike. Low full toss long ஆனில் சுந்தர் இருக்கார்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, நல்ல ஒரு மட்டை வீச்சும் கூட.
இந்த முறை ரெண்டாவது ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். கம்ஃபர்டபுளாகவே ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஹைட்டு போயிருக்கு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு அங்கே
கார்த்தி புடிச்சாருங்க. நல்லா டேக்கன். அவர் அடிக்கிற முதல் விக்கெட்டு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
ஃபர்ஸ்ட் பாலே கேப்பில் பிளேஸ் பண்ணிட்டு 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? ஃபாஸ்ட்டாக வந்திருக்காருங்க. 6. நல்ல ஃபீல்டிங், சூப்பரான த்ரோங்க, எக்ஸலண்ட்டாக அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு ஃபீல்டர், நல்ல ஒரு த்ரோவும் கூட.
விக்கெட்டுங்க. 1 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஒரு ரன் ஒரு விக்கெட்.
சரியான ஃபீல்டிங்கை போட்டு ரன்னிங்லேயே எடுத்து கரெக்டாக த்ரோவை வந்து அடித்தார்.
6.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா வெள்ளை வினோத் உள்ளே வந்திருக்காரு. நான் ஸ்ட்ரைக்கரில் இருப்பார்.
நல்ல ஒரு பேட்டிங்
ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. சூப்பரான ஸ்டாப்பு எங்கள் பாபு கிட்ட இருந்து. கண்டிப்பாக அவர் விட்டுருந்தா இங்கே பவுண்டரி போயிருக்கும்.
வாழ்த்துக்கள். பந்து வீச்சு மட்டுமல்லாமல் தனது பள்ளியிலும் சிறந்த வீரர்கள்.
3 ரன் ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. நல்லா fielding Babu. Next one four ஸ்ட்ரைக்கில் வினோத். பவுலர் கைக்கே தான் போயிருக்கு. ஐயோ,
ஆஹா தம்பி தம்பி இது தலையில பகமா இருக்கு.
5 ஓவருக்கு 26 அடிச்சிருக்காங்க.
4 விக்கெட்டுகள்.
மேட்சுக்கான 6வது ஓவர் போட எங்கள் சுந்தர். ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. பாய் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு, நல்ல ஒரு தடுப்பு பணி.
இங்கே நல்லா ஸ்டாப், கரெக்டாக backup, single. Second one yorking line தெளிவாக போட்டிருக்காரு.
அப்படி நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
வித்தே கொடுக்காத பந்து சுந்தர் கையிலேருந்து dot ball, sorry single.
பேட்டிங் விளிம்பில் பட்டு
Third one சூப்பராக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, நல்ல ஒரு பந்து வீச்சும் கூட.
லெக் கட்டர் டாட் பால். விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல். Not out கொடுத்துருக்காங்களா? விக்கெட் கொடுத்துருக்காங்க இங்கே.
நல்ல ஒரு காப்பாளர் பணி.
நல்லா கீப்பிங் அங்கே பிரவீன், மண்டவெட்டு பிரவீன் துரிதமாக வேலை பார்த்து விக்கெட்டை மாற்றிட்டாரு. நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனாக எங்கள் பாலா ஆன் ஸ்ட்ரைக். மறிச்சு அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு மட்டை விழும் பணி அங்கே.
உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பால்லையே பந்து வெள்ளையா? எஸ், போயிடுச்சுங்க. 6. முதல் பந்துலேயே ஒரு 6 பாலா அடிச்சிருக்காரு. இங்கே கூலா அடுத்தடுத்த விக்கெட்டு. அதெல்லாம் அவர் மைண்டில் வச்சுக்கவே இல்லை.
பாலோட ஃபிஃப்த் ஒன்
நல்ல ஒரு வீசப்பட்ட பந்து.
நிற்க வச்சு மாறுறாங்களா? எஸ், ஒன் மோர் துரிதமான வேலை அப்படின்னே சொல்லலாம். எங்கள் மண்டவட்டு பிரவீன் கையில இருந்து விக்கெட் எடுத்துட்டாங்க.
லாஸ்டா விக்கெட் வந்து
ரன் அவுட் இங்கேயே மாற்றிட்டாரு. போன பால் ஒரு ஒய்டு. ஃபஸ்ட் இன்னிங்ஸோட last one more ball target நிர்ணயிக்க போகிற பந்து பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்லா டேக் அண்ட் விக்கெட்டோட இங்கே ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. 36 டார்கெட். ஓப்பனிங் மேட்ச் பண்ணால் சைக்கிள் இருக்க போகிறது வெங்கட், நான் சைக்கிளாக மண்டவெட்டு பிரவீன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் வெள்ள வினோத். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் வெட்டு தட்டா பார்த்தாரு. குயிக்கர் டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு எங்கள் டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் காலை போட்டு ஸ்டாப் பண்ண பார்த்தாரு. மிட் ஆஃப் ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக போயிட்டாருங்க பாலுக்கு.
பாண்டி
நல்ல ஃபீல்டிங்கை போட்டு பிகைந்த அம்பேருக்கு பின்னாடி டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் ஆஸ்டாருங்க.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி ஆஃப் திசையிலே
முதல் ரன்னை எக்ஸ்ட்ரா கவரில் பவுண்டரியாக மாற்றுவார்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க பவுண்டரி.
4. சிறந்த ஒரு மட்டை வீச்சு பணி வெங்கட்.
பாலோட ஃபோர்த் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, சரியான ஹைட்டு போயிருக்கு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி அங்கே
நல்லா டேக் அண்ட் பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனா அடுத்த பால்ல விக்கெட் எடுத்து நல்லா கம்பேக் கொடுத்துருக்காரு எங்கள் வெள்ள வினோத். நீ பேட்ஸ்மேனா எங்கள் ஆறுமுகம் வினோத் டு ஆறுமுகம் சப்போர்ட் பண்ணி போனார். சூப்பராக போட்டிருக்காருங்க ஒரு dot ball. Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா பூஸ்டாருங்க ஐயா. நல்லா டேக் அண்ட் முதல் ஓவரில் 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே வெள்ள வினோத்.
வெள்ள வினோத்
இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. அந்த ஒரு பவுண்டரி மட்டும் தான் ரன்னா மாறி இருக்கு. எக்ஸலன்ட் ஸ்டார்ட், நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இங்கே வினோத்.
4களை
செகண்ட் ஓவர் போட விக்கி, சைக்கிள் இருக்கிறதோ மண்டவெட்டு பிரவீன். ஃபர்ஸ்ட் பாலே ஆஸ்டாருங்க. அந்த டீம்மேட்ஸ் இருந்த பக்கமாக ஆஸ்டாரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணியை அங்கே 1 பவுன்ஸ் முறையில் 4 ஓட்டம்.
ஒரு ஆறா பவுண்டரி செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்டரி போயிருக்கு. ரெண்டாவது பவுண்டரி பிரவீன் பேட்லேருந்து வர முதல் boundary.
பாயிண்ட் திசையிலேயே நான் சந்தித்த முதல்
Chance for wide.
நல்ல ஒரு பந்து வீச்சு
Next one உடச்சு போட்ட பால் பிகைந்த சம்பளம் ஆஸ்டாரு.
ஃபைன் திசையிலேயே 1 பவுன்ஸ் 2 பவுன்ஸ் பவுண்டரி.
கண்டிப்பாக இது பவுண்டரி போயிடும். பிகைந்த சம்பளம் ஸ்டாப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அந்த பஸ்ஸு வெளில இருந்து தான் ஸ்டாப் பண்ணியிருக்கு. ஒரு boundary. Next one slow variation தட்டி விட்டு சிங்கிள் வராங்களா?
நல்ல ஒரு டிஃபென்ஸ்.
பவுலர் பாஸ்டாக போயிட்டாரு. அதன் காரணமாக பேட்ஸ்மேன் ஸ்லோ ஆகிட்டாங்க. 2 ஓவரில் dot ball. Next one support பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, நல்ல ஒரு மட்டை வீச்சும் கூட.
கேப்பில் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அங்கே ஃபாஸ்ட்டாக ஒரு ஃபீல்டை விரட்டி வந்திருக்காரு.
அங்கே நல்ல ஒரு நல்ல ஒரு
அந்த எண்ணில் அடிக்கிறாங்களா? இந்த எண்ணில் அடித்து பார்த்தாங்க. ஃபாஸ்ட்டாக வந்துட்டாருங்க. 2 run. Next one again பவுலருக்கே போயிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, இறுதி பந்து.
இதே மாதிரி ரெண்டாவது பந்து போட்டிருக்காரு இந்த ஓவரில். பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு ஷாட் திசையிலேயே
ஆப்போசிட் விண்டு ட்ராவல் ஆகி போகுதா? ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி போய்க்கிருக்காங்க.
நல்லதொரு ஃபீல்டிங்.
ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்லா ஃபீலிங்கை போட்டு 2 ரன் ஓட்டாங்க இது வரைக்குமே. இங்கே ரெண்டோட ரெண்டாவது பவர் பிளே ஓவர் எண்ட் ஆயிருக்கு.
1 2 ஓட்டங்கள் ஓவர். விக்கெட் 2.
2 ஓவருக்கு 17 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட வினோத். சைக்கிள் இருக்கிறது சக்தி. ஃபர்ஸ்ட் ஒன் டிஃபென்ஸ் பாயிண்ட் சார் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
நல்லதொரு தடுப்பாட்ட வீரர்,
அங்கே குங்குராஜ் இருக்கார் ஃபீல்டர். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க.
நல்லதொரு டிஃபென்ஸ் மிட்விக்கெட் திசையிலேயே மாதேஷ் அங்கே பந்தை சேகரித்து 1 2 ஓட்டங்கள்.
சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அந்த எண்ணில் அடித்தா சத்தி ஃபாஸ்ட்டாக ஓட பார்ப்பார். ஓடிட்டாருன்னு நினைக்கிறேன். 2 ரன். இந்த எண்ணிலையும் வந்துட்டாருங்க பிரவீன். கம்ஃபர்டபுள் 2. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பவுலருக்கு பக்கத்தில் தட்டி விட்டு இதையும் 2 கால் பண்ணியிருக்காங்க. ஓட முடியுதான்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்துட்டார் பாண்டி.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, இங்கு 2 ஓட்டங்கள் மட்டும்.
அதனால தான் அவரை தாண்டி போகலை. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் விகேந்திர சம்பளம் ஆடுறதுக்கு முன்னாடியே மைண்ட் செட் போய் நின்னார்.
நல்லதொரு சீக்கி ஷாட் ஃபைன் லெக் திசையிலேயே 4.
கமிட்டர் ஸ்டார்ட். அதுக்கு ஏற்ற மாதிரி பவுலர் போடவும் அதை தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு. ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. பாயிண்ட் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். ஃபாஸ்ட்டாக அடிக்கிறாங்களா? கையிலே வச்சாரு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, ஆனால் தெளிவாக போட்டிருக்காரு லெக்கட்டை.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி,
Dot ball. Dot பாலோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 26. நாலாவது ஓவர் பட கொங்குராஜ் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக இருக்காருங்க.
ஸ்ட்ரைட் திசையிலே விக்கி அவர்களால் தடுக்கப்பட்டு
சிங்கிள். செகண்ட் ஒன் ஃபாஸ்ட்டாக இருங்க. சரியான ஹைட்டு, செம்ம டிஸ்டன்ஸு இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு.
6.
ரொம்ப தூரத்துக்கு அடிச்சிருக்காரு இந்த டோர்னமெண்ட்லேயே லாங் ஆனில் பிரவீன்.
சிறப்பான ஒரு மட்டை வீச்சு பணி.
Second one. ஃபாஸ்ட்டாக இருங்க.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஆஸ்டாருங்க.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
இந்த முறையும் நேருக்கு நேர். அதன் காரணமாக 6-6ஓட மேட்சை வின் பண்ணுறாங்க எங்க.
மீண்டும் 6. Dragon boys winning shot, winning shot.
so இதோட ரெண்டாவது அணியாக ரெண்டாம் சுற்றுக்கு முன்னேறி போகிறாங்க இன்னைய டேவில் VM SPARTANS.
நல்ல ஒரு 6. 6 அடித்த.